ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்கின்ற ஒரு நல்ல பாவங்கள்ல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. சந்திரன் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா தன வீட்டில் அவர் பௌர்ணமி அமைப்பில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ரெண்டாம் வீட்டில் சந்திரன் வலுத்திருக்கிறதும் அதுக்கப்புறம் மூணாம் வீட்டில் வலுத்திருக்கிறதும் காசு பணம் வரக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுது. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கிரக நிலைமைகள் எல்லாம், கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவிற்கு நல்லவைகளை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதால் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல அமைப்புகள் இப்போது உண்டு. வாரத்தின் கடைசியில பிள்ளைகளால கொஞ்சம் சந்தோஷம் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை. பள்ளி கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம், படிப்பில் அக்கறை போன்ற அமைப்புகள். குழந்தைகளுக்கு வேலை இல்லை, அவங்களுக்கு திருமணம் பண்ண முடியல என்கின்ற மாதிரியான ஒரு மாதிரியான மனச்சூழலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான அமைப்பு இருக்கக்கூடிய யோக வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. மூணாம் இடத்துல அதாவது சந்திரன் ஆட்சியாக இருப்பது என்பது வாரத்தின் நடுமத்தியில ஒரு திங்கள் செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு மூன்றாம் இடத்துல அவர் ஆட்சியாக இருப்பது என்பது ஒரு பெரிய அமைப்பு. அந்த நேரத்துல கலை திறமை கொண்டவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது. உங்களுடைய திறமையை இதுவரைக்குமே காட்டுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காதவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எழுத்துத்துறை, ஊடகத்துறை, ஒரு இன்டர்நெட் போன்ற அமைப்புகளில் புதன் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல் வாய்ப்புகள் வந்து அதை அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மைகளும் உண்டு. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதியிலான தைப்பிறக்கும் முதல் வாரத்தில் பெரிய சோதனைகள் சோகங்கள் எதுவும் இல்லாமல் பதினோராம் இடம் நன்றாக இருக்கிறது, இரண்டாம் இடம் வலுவாக இருக்கிறது. எல்லா நிலைமைகளிலையும் இரண்டு பதினொன்று இருந்தாலே வருமானம் இருக்கும் என்பதன் அடிப்படையில் வருமானம் தரக்கூடிய நல்ல வாரம் இந்த வாரம்.